பங்காளத்து சிங்கமாரி ஆறுமுக தங்கமாரியா பங்காளத்து சிங்கமாரி பாருமுகல் தங்கமாரியா பாருமுகல் தங்கமாரியா எதுவும் அறியாமிட பங்காளமயிலே இவன் என்ன வந்து மாலாயிட்டார். எதுவும் அறியாமிட பங்காளமயிலே இவன் என்ன வந்து மாலாயிட்டார். எனக்கு தம்பியாரி தலைவரன் நம்பியாருங்க. எனக்கு தம்பியாரி தலைவரன் நம்பியாருங்க. அம்மா தலைவரன் நம்பியாருங்க. சித்தமும் கருத்தினால பங்காளமயிலே என்னை தேடி வந்து மாலாயிட்டார். சித்தமும் கருத்தினால பங்காளமயிலே இவன் தேடி வந்து மாலாயிட்டார். குற்றம் ஒன்று நானாரியா அதெல்லாம் இந்த கோதைத்தால் முத்தம் ஒன்று நானாரியா கோதையால் வைரதி என்ன கோதையால் வைரதி என்ன புத்தியிலாய் மாது எங்கு பங்காளமயிலே எனக்கு ஒரு முறை புத்தியிலாய் மாது எங்கு பங்காளமயிலே எனக்கு ஒரு முறை தூக்கி செல்லாம். காசிலே கண்டு விட்டால் பந்தி உடல் போட்டிடு வந்தாம். காசிலே கண்டு விட்டால் பந்தி உடல் போட்டிடு வந்தாம். வந்து உடல் போட்டிடு வந்தாம். பாலனா காசிநாதன் பந்தாளமயிலே எனக்கு பாட்டு ஒரு வார்த்தை கொள்ளாம். பாலனா காசிநாதன் பந்தாளமயிலே எனக்கு பாட்டு ஒரு வார்த்தை கொள்ளாம்.
எப்படி இருக்கு? நல்லா இருக்குங்களா? நல்லா செய்வீங்களா?
ஓ, என்ன செய்யுங்களா?
நல்லா செய்வீங்களா? அதான்.
என்னது? நான் செய்ய மாட்டேன்.
அட போட புட்ட. ஆமா, இது செய்யாத ஆம்பளை அவன்.
ஆ
ஆ
செய்யாத பாடுறே.
ஆ மாமா பத்தமா ஓவர்.
சேகரியா ஓ, எங்க எல்லாம் கூடுவாங்க ஒண்ணு இல்லம்மா. என்ன செய்யுங்களான்ற அப்படின்னா
நல்லா செய்வீங்களோ? உங்க வாயில என்ன பண்ண முடியுமோ?
ஓ, என் வாயில புத்து பூரா நண்டு நண்டு புத்து பூரா புறப்படும்.
ஒண்ணும் செய்ய மாட்டான், ஒண்ணும் பயப்படாதீங்க. ஆமா, நல்லா பாடுங்களா?
ஆ இல்லம்மா,
பாடு மாமா, பாடு மாமா, பாடு மாமா, பாடு மாமா, பாடு மாமா, பாடு மாமா.
நான் பாடு இல்லை கூட்டி விடுவேன்.
யாரா கூட்டி கொடுத்தீங்க? அந்த நேரத்துல கூட்டி கொடுத்தீங்க? என்ன விளக்கமா சொல்லுமா?
அம்மா, நான் யாரையும் கூட்டி கொடுக்கல.
ஆமா.
என் வீட்டில் குழம்பு கூட்டி தராது எங்கள் வீட்டு அம்மாவுக்கு.
ஆமா, நல்லா கூட்டுறீங்க, பரவாயில்ல.
அந்த குழம்பை கூட்டி கொடுத்தேன், அதனால கூட்டி கொடுத்தேன் மூடு. ம், ஆடுறியா?
சரி, நல்லா பாடுங்க. ஆ பாடுங்க.
ஆடு. ஆ
ஆமா, மேதை மதிவதனே. அடி அமுதம்,
ஓ, எங்க வம்சத்துல அந்த பேர் கிடையாது.
அடி அமுதம், அடி ஆடாயி,
எல்லாம் மூட்டி நாங்கள் போய் ஆடுற மாட்டாங்க.
அடி காமாட்சி.
அவங்க காஞ்சியில் இருக்காங்க.
அடி விசாலாட்சி,
அவங்க இந்திய கூட்டம்.
அடி டாகு,
டாகுனா என்ன? அது டாகுனா நாயா? அது என் பேர்ல.
அடி ஜிம்மி.
இல்லைன்னா ஓ அது என் பேர்ல.
அந்த பேரு கிடையாதா? இல்ல அரசாங்கமா இல்ல பஞ்சாங்கமா? யாரா வராங்க பாப்போம்.
ஆ என்னது?
யாரா வராங்க பாப்போம்.
நாய் நாய் என்ன பிறகு ஒரு சால் ஓட்டணும். ஸ்ரீரங்கம் பாத்தி கட்டி செடிக்கு எப்பதான் அடிப்பாங்க தெரியல. வணக்கண்ணா.
என்ன பண்ணணும்?
ஒரே ஒரு அடி அடியான்.
அடிக்கணுமா?
ஆமா, ஸ்ரீரங்கம் பாத்தி கட்டி செடிக்கு செடி குஞ்சம் கட்டி. என்ன இதேதானா?
ஒரு அடி அடிக்க சொன்னா அடிச்சிட்டா?
மூணு பாட்டு கடி. ஸ்ரீரங்கம் பாத்தி கட்டி. ஓ ஹை. ஓலை ஒழுங்கா அடிக்க மாட்டாங்க.
வாடியம்மா வாடியம்மா வர வேண்டும்.
வணக்கம்மா வணக்கம்மா வணக்கம்மா.
வந்துட்டாரு.
சேம தானே?
என் பூண்டுனா அவ்வளோ காண்டாக்குது உனக்கு.
அது எல்லாரும் தான் காண்றது கூட.
மோல்கார் வந்துட்டார்.
சரிம்மா, வணக்கம்.
வர வேண்டும் வர வேண்டும். வணக்கம் தனக வேண்டும்.
ஆமா, யாருக்கு அழகு?
கனக வியாபாரத்துக்கு சபையை பார்த்தால் கற்பகம் கொண்ட சபை.
ஆமா, பாபாய் சரிதான் சரிதான்.
4 பேர் இருந்தால் சபைதான், 4000 பேர் இருந்தால் சபைதான், 100 பேர் இருந்தால் சபைதான்.
ஆமா, ம், யாரு?
அழகான முறையில நான் வந்திருக்கேன். அம்மா நீங்க யாரு? எந்த நாட்டை சேர்ந்தவர்?
ஆமா, ஓஹோ, இல்லைம்மா.
நீ யாருக்கு மகளா பிறந்தவர்கள் அப்படின்னு தெரியாது. அழகான முறையில் நீர்வளம் நீர்வளம் அருள்வளம் எல்லா வளங்களையும் பொறுத்து முறை நன்னகரம் மாடுகட்டி பொருடிக்கு மகளா செல்லல் ஆடுகட்டி பொருடிக்கு அழகான முறையில நான் பிறந்த நாடு வடமதுரை.
ஆ, ஓஹோ, ஆ, ஆமா, ஓஹோ. நாடு என்று வருடம் நாடு நீங்க பிறந்த இடம் வடமதுரை.
ஆமா, வடமதுரை.
ஆ, ஓஹோ, ஆ, சைலண்ட்.
என்னை பெற்றப்பா ஒண்ணு, எனக்கு நடப்பா ஒண்ணு, எனக்கு சித்தப்பா ஒண்ணு.
பெத்தப்பா நடாப்பா சித்தப்பா. அது யாரு?
ஆமா, அழகான முறையில் என்னை பெற்றெடுத்த என் தந்தையா இருக்க முடியும் பலராம சக்கரவர்த்தி.
ஆ, ஓஹோ, ஆமா, பெற்றெடுத்த தாய் அப்பா அப்பா.
அவர்தான் எங்க பெத்தப்பா. எனக்கு நடாப்பான்னு சொன்னேனே, அவர் யாரு?
ஆ, யாரு?
அருமரா முதல்வனை ஆதிமாயனை கரிமுகில் வண்ணனை கமலக்கண்ணன் திருமகள் தலைவனை தேவதேவனை திருபாத பொழுது ஏற்றுவோனே எல்லாம் அல்ல எம்பெருமானா இருக்க முடியும்னா அவர் தான் எங்க நடாப்பா.
ஆ, கண்ணனை நாராயணா. ஓஹோ, ஆ ஆ, சொல்லிட்டாங்க.
மூன்றாவதா இருக்க முடியும்னா சாத்தகி, அவர்தான் மூன்றாவது சித்தப்பா.
சித்தப்பா சித்தப்பா. ஆஹா, ஆ, ஆமா, ஆ, ஐயாரு?
நான்காவது எனக்கு ஒரு அத்தை இருக்கிறாங்க, ஆ சுபத்திரா.
ஆ, சுபத்திரா.
ஆ சுபத்திரா.
ஓஹோ, ஆ, ஆமா, ஆ, ஆமா, ஓஹோ, ஆ, ஆ, என்னாகும்?
அப்படி என்று அழகான முறையில இருந்தாலும் அவர் இருக்க பலராம சக்கரவர்த்திக்கு ரேவதி அமைக்கு அழகான முறையில ஆணுக்கு ஆணாகவும் பெண்ணுக்கு பெண்ணாகவும் நான் ஒரே மகளாக பிறந்தேன்.
ஒரே மகள்.
ஆமா, நான் பிறந்தவுடனே எனக்கு எங்க வீட்டுல எங்க அம்மா அப்பா வச்ச பேரு பானுமதி.
ஆ, ஓஹோ, ஆ, ஆமா, பானுமதி பானுமதி பானுமதி.
பானுமதி அப்படி என்று நாமத்தை வைத்து நல்ல முறையாக சீரும் சிறப்பாக எங்க நாட்டுல குறை இல்லாம நான் வாழ்ந்து வந்தேன்.
ஆ, ஓஹோ, ரைட்டு. ஆமா, நல்லதுமா.
அப்படி வாழ்ந்து வரும் காலத்தில் அவர் இருக்க முடியும்.
ஆ, ஓஹோ, ஆ, ஆமா,
யாரு? எங்க அத்தையா இருக்க முடியும். எங்க அத்தைக்கு கல்யாணம் பண்ணலாம் அப்படின்னு யாரு பெண் கேட்டு வர்றது?
ஆ, ஓஹோ, என்று யாரு?
அத்திமாநகரத்தை ஆண்டு ஒரு மணி திருஆற்றன் 1, பாண்டு 2, திருமன்னன் 3, அப்படி மும்மூர்த்திகளா இருக்க முடியும்.
ஆ, ஓஹோ, ஆ, ஆமா, ஓஹோ,
யாரு வருத?
சூரிய மகாராஜ். ஆ, ஓஹோ, யாரு?
வடமதுரைக்கு யாருக்கு அண்ணன் இருக்க முடியும்.
ஆ,
திருராஜனுக்கும் காவேரம்மனுக்கும் பிறந்த பிள்ளைகள் துரியன் முதல் விகடன் வரை 100 ஆண் பிள்ளைகள், ஒரே ஒரு பெண்ணு துச்சலை.
ஆமா. இல்லை. ஓஹோ. வரை. ஆமா. ஆ. சரி.
அப்படி துரியோதனுக்காக பெண் கேட்டு வடமதுரை தேடி யாரு வந்தது?
ஓஹோ. ஆ. ஆமா. தேடி. யாரு?
அந்த மூர்களை இருக்க முடியும் யாரு?
ஆ. ஓஹோ.
விதுரமன்னன் ஓடி வந்தார்.
வந்தாரு.
ஓடி வந்து ஐயா பலராம் சக்கரவர்த்தி, என் அண்ணா பிள்ளைக்கு துரியோதனுக்கு ஒரு தங்கா இருக்க முடியும், சுபத்திரையை கொடுங்க அப்படின்னு கேட்டாங்க.
ஆ. ஓஹோ. ஆ. ஆமா. ஆ. கொடுங்க ஓஹோ.
கேட்ட உடனே பெண் தானே, நான் தாராளமா தருகிறேன் அப்படி என்று பரிபவன் எல்லாம் மாற்றிக்கொண்டார்கள்.
ஆ. அப்படின்னு. ஆ. ஓஹோ.
மாற்றிக்கொண்டு எதற்கு வடமதுரையில கல்யாண ஏற்பாடு சுகபோகமா நடக்குது.
ஆ. ஆமா. சரிதாங்க.
புரியுதா? எங்க நாட்டுல தான் கல்யாணம், உங்க நாட்டுல வைக்க கூடாது அப்படி என்று எங்க நான் வடமதுரையில நல்லபடியா கல்யாணம் ஏற்பாடு சுகபோகமாக நடக்குது.
நடக்கும்போது. ஓஹோ. ஆமா. ஆ. ஆமா. சிறப்பாக நடக்குது. ஆமா.
பார்த்தா ஒரு சைடு வாழை மரம் கட்டுறாங்க, ஒரு சைடு சாப்பாடு போடுறாங்க, ஒரு சைடு லட்டு பிடிக்கிறாங்க.
ஓஹோ. ஆமா. ஆ.
இப்படி வேலை நல்ல மாதிரி நடந்து வருது.
நடக்குது.
நடந்து வந்த உடனே பார்த்தாரு எங்க நடாப்பா, அதோ அவர் சூழ்ச்சினால அது இருக்கிற சுபத்திரியை அர்ஜுன பெருமானுக்கு கூட்டி கொடுத்துட்டாரு.
ஆ. ஓஹோ. ஆ. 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 ஓடியாரு.
ஆமா, கொடுத்துட்ட உடனே துரியோதன மணவரில் உட்காந்துக்கிறாரு.
ஆ. ஓஹோ. தனியா.
ஆமா, மணவரில் உட்காந்துக்கிறாரு.
ஆ. ஓஹோ.
எங்க பொண்ணை காண சுபத்திரியா, எங்க பொண்ணை காண சுபத்திரியா அப்படின்னு கேக்குறாங்க.
மெய்தான். ஆ. ஓஹோ.
இது மாயமா எங்க நடப்பா கூட்டி கொடுத்து அனுப்பிட்டாரு யாருக்கும் தெரியல.
ஆ. அதான் சரி. தெரியல. ஓஹோ.
அப்போது அங்க இருக்கக்கூடிய அந்த விதுரமன்னன் ஓடி வந்து, ஐயா பலராம சக்கரவர்த்திக்கு ஒரு நாட்டுக்கு அரசனா இருந்து பெண் தருகின்னு வந்தாரு, ஒரு தங்கை சுபத்திரங்க அப்படின்னு கேக்குறாங்க.
ஆ. ஆமா. ஓஹோ. ஆ. எங்க? மெய்தான்.
கேட்ட உடனே ஐயா நான் பெண் தருது சொன்னது உண்மைதான், என் தங்கை எங்க போச்சுன்னு தெரியல, அதனால் அதை நான் உனக்கு பெண் தருது உண்மைதான், நான் என் வார்த்தைக்கு மறுவார்த்தை என்பது கிடையாது.
ஆ. உண்மைதான். தெரியல. ஆ. ஓஹோ. இல்லை. ஆ.
அதனால நான் என்ன பண்றேன், தோழி பெண்களோடு கல்யாணம் எப்படி எங்க அத்தை கல்யாணம் நடக்குது வேடிக்கை பார்க்கலாம் அப்படின்னு வந்து இருந்தான்.
ஓஹோ. ஆ. கேட்க போறாங்க. ஆ. ஓ.
ஆமா ஆமா, தோழி பெண்களோடு இருந்து இருப்பாரு.
ஆ, போகும்போது. ஆ. ஓஹோ.
எங்க அப்பா கூப்பிடுறாரு, அம்மா பானுமதி இங்க வா, அம்மா பானுமதி இங்க வா.
ஆ. ஆமா. ஆ. ஆமா. ஓஹோ.
கூட்ட உடனே என்னப்பா கூட்டிங்க, என்ன காரணம், போய் மணவரில் உட்காரு அப்படின்னு எங்க அப்பா ஒரு வார்த்தை சொன்னாரு.
ஆமா. ஆ. அடாடாடா. சரிதாம்மா.
என்ன கேளு, எங்க அப்பாவை கோட்டை கோட்டை நான் தாண்ட மாட்டேன் அப்படி சொன்ன உடனே எங்க அப்பா சொன்ன உடனே நான் ஓடி போய் மணவரில் அமர்ந்தேன்.
ஆ. ஆஹா. அதான் மரியாதை. ஆ. ஓஹோ. ஆ. உட்காந்தீங்க.
அத்திமா நகரத்து துரியோதனனை திருக்கல்யாணம் செய்தேன்.
ஆ. பரவாயில்ல.
அப்படி செய்து நல்ல முறையாக என்னை எங்க அழைத்து சென்றார்கள்?
செய்தி. ஓஹோ. எங்கே?
அத்திமா நகரம் அழைத்து சென்றார்கள்.
ஆமா.
அழைத்து செல்கின்ற போது பாரு பார்த்தால் அத்திமா நகரத்தில் 60,000 விதிகள், 60,000 விதிக்கு 60,000 அரண்மனைகள்.
போகும்போது. ஓஹோ. ஆ. ஆமா. ஆ. ஆஹா.
அப்படி இந்த தெருவெல்லாம் சுத்தி பார்த்து வரலாம் அப்படி என்று நான் சுத்தி பார்த்து வருகின்றேன்.
பார்க்கும்போது. ஆ. ஆமா.
வருகின்ற போது அந்த அத்திமா நகரத்திலே அழகான முறையில் இருந்தவர்களாம் என்ன உரைக்கின்றார்கள்?
போது. ஓஹோ. ஆ. ஆமா. ஆ.
தெருவுக்கெல்லாம் அதிபதி, தெருவுக்கெல்லாம் அதிபதி, பெருந்திருவார், பெருந்திருவார் அப்படி என்று மணிநாமத்தை வைத்து நல்ல முறையாக நான் அத்திமா நகரத்தில் வந்து வாழ்ந்து வருகின்றேன்.
அதிபதி. அதிபதி. பெருந்திருவார். பெருந்திருவார். ஆ. ஓஹோ. ஒன்றும் பாடு இல்லை.
அப்படி இருந்தாலும் எங்க மாமியார் தாண்ட தம்பி 100 புள்ள பெற்றாங்க.
ஆ. அப்பா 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 மெய்தாம்மா.
ஆமா, எங்க மாமியாரு 100 புள்ள பெற்றாங்க.
ஊர் பிள்ளை. ஆமா.
100 புள்ள பெற்றிருந்தோம். நான் மருமகனாச்சு, சந்திர குலத்துக்கு மூத்த மருமகனாச்சு.
ஆ. மெய்தான். ஆ.
நான் எத்தனை புள்ள பெற்றனா?
அதுதான் பாடியால் இருக்கணும்ல.
ஆ, எத்தனை புள்ள பெத்தான்?
100 பிள்ளை பார்த்தாங்க உங்க மாமியாரு.
ஆமா.
நீ எப்படியா 100க்கு மேலே கூட வந்துருக்கலாமா? ஒன்றும் திறமை விட்டுமா? அவங்களே 100 பிள்ளை பார்த்தாங்களா?
ஆ, எங்க மாமனாருக்கு கண்ணு தெரியாத 100 புள்ள பெத்தாங்க.
நீ 150 பிள்ளை பார்த்துருக்கணும். ஓ அப்பா.
எங்க மாமனாருக்கு கண்ணு தெரிஞ்சிருந்தா அவருக்கு சாமர்த்தியம் இன்னும் 100ண்ணா 200ண்ணா 300 கூட பெற்றிருக்கலாம்.
ஆ ஓஹோ 100. ஆ திறமை உண்டு.
ஆனா மாமனாரே 100 புள்ள பெத்தா நான் மருமக சும்மா இருக்கலாமா?
அதோட ஆ சீக்கிரமா.
என் சாமர்த்தியம் கொண்டு ஏறி மெச்சி
ஐயோ, குடும்பத்தை ஏறி மேய்ச்சி.
என்னன்னா எத்தனை புள்ள?
ஆ எத்தனை?
60 புள்ள பெற்றிருக்கா.
அப்பா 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 அப்பா, பரமதான் மணி.
ஆமா.
சரியே, 60 பிள்ளை பார்த்தியே.
ஆ, ஆமா.
உன் மாமியார் மேலே இன்னும் 40 பிள்ளை சாப்பிட்றேன்.
பெத்திருக்கலாம்.
ஆ ஆட சரி விடு.
ஆம்படியா திறமை கிடையாது. ஏதோ என் திறமை கொண்டு அதாவது தான் கையை கொண்டு தான் கண்ணை குத்திட்டு மாதிரி என் திறமையை கொண்டு ஏதோ 60 புள்ள பெற்றுக்கிட்டேன்.
ஆ ஓ கண்ணு ஊற்றினா. ஆமாம் சரி விடு.
60 புள்ள பெற்று நல்ல முறையாக நாங்கள் அத்திமா நகரத்தில் சீரும் சிறப்பாக நாங்கள் வாழ்ந்து வந்தோம்.
ஆமாம். ஓ ஆமாம்.